Hi friends, welcome to M M sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஃபர் சாரீ கலெக்ஷன் தாங்க. எந்த சாரீ எடுத்தாலும் டூ டபுள் நைன் தான். நீங்கள் இன்றைக்கி வீடியோவில் பார்க்குற எந்த சாரீ எடுத்தாலும் டூ டபுள் நைன் மட்டும்தான். ஒரு சிங்கிள் சாரீ எடுத்திங்கன்னா, இதே ரெண்டு சாரீ எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர், ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஷிப்பிங் ஃப்ரீ. ஷிப்பிங் ஃப்ரீங்கிறது தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி மட்டும்தான். இந்த ஆஃபருமே தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி மட்டும்தான். அதர் ஸ்டேட்னா எக்ஸ்ட்ரா ஆகும். ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. டார்க் மெரூன் கலர் வித் வந்துட்டு மஸ்டர்ட் வித்து பிங்க் கலரில் ஜரி பேட்டர்ன் வந்துடுது, கங்கா ஜமுனா பேட்டர்னில். அண்ட் பிளாக் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். சூப்பரான ஆஃபருங்க, செம்ம சூப்பரான தீபாவளி ஆஃபர். இது வந்து பிளாக் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும் உங்களுக்கு. பல்லு என்ன கலரோ அதில் தான் ப்ளவுஸும் வந்துடும். சூப்பரான ஒரு சாஃப்டான ஒரு காட்டன் சாரீ இது. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே ஆஃபர் சாரீஸ் தான் எல்லாமே. எந்த சாரீ நீங்கள் எடுத்தாலும், இப்போ இது சிங்கிள் சாரீ எடுத்திங்கன்னா டூ டபுள் நைன் வரும் உங்களுக்கு. இதுவே நீங்கள் ரெண்டு சாரீ எடுத்தீங்கன்னா, இதில் ஒரு சாரியோ இன்னைக்கு பார்க்குற இந்த வீடியோவில் பார்க்குற எந்த ரெண்டு சாரீ எடுத்தாலும் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். Shipping free. Grey colour, grey with mustard ஒரு மாதிரி அழகாக இருக்குது. ஸோ அதில் வந்து பிங்க் கலரில் டாப் அண்ட் பாட்டம் பார்டர் வந்துடுது. இந்த சாரீ மெரூன் கலரில் பல்லு வந்துடும். மெரூன் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். ப்ளவுஸ் பல்லு என்ன கலரோ அதுக்கு மேட்சிங்காக தான் ப்ளவுஸ் இருக்கும். பியூட்டிஃபுல்ஸான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு ஆஃபர் ப்ரைஸ்னால் உடனே சேல் ஆயிரும். குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆரா சில்க், நல்ல ஒரு மெரூன் கலரில் லாவெண்டர் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாஃப்டான சாரீஸ் எல்லாமே சிங்கிள் பீஸ் தான். பல்லு என்ன கலரோ அதுக்கு மேட்சிங்காக தான் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். ப்ளூ கலரில் இருக்குது. கிஃப்ட் சாரீ, டேமேஜஸ்லாம் இருக்காது. ஸோ பார்த்துட்டு குயிக்காக மட்டும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பைத்தானி மாடலில் செமி சாஃப்ட் சில்க் ப்ளூ கலரில் இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. பல்லு இது சாரிக்கு வரக்கூடிய பல்லு, டாப் அண்ட் பாட்டம் பார்டர் இந்த மாதிரி தான் வரும். இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் காமிச்சிடுறேன். இதுதாங்க ப்ளவுஸ். சாரி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். பார்டர் வந்துட்டு semi soft silk copper sulphate ப்ளூவில் காப்பர் ஜரியில் வந்துடுது. டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருவாங்க. அண்ட் இதுக்கு வரக்கூடிய இது வந்து பல்லு, உங்களுக்கு ரிச் பல்லு வந்துடும். ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடும். சாரி கலர்லேயே ப்ளைனாக வந்துடும். சூப்பரான கலெக்ஷன், எல்லாமே ஆஃபர் சாரி தான். கிஃப்ட் பர்பஸ்க்கு நீங்கள் வேணால் இதை யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஆஃபர் சாரீஸ்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஷ் கலரில் உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க் வந்துடுது. இந்த சாரியில் கலர்ஸ் கூட அவைலபிள் தான் நம்மக்கிட்ட. ஆஷ் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஸ்லீவுக்கு இந்த மாதிரி வந்துடும். பல்லு ரிச் ரிச் பல்லு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கொஞ்சம் ஃபேராக டஸ்கி ஸ்கின்லாம் வேர் பண்ணாலும் நல்லா உங்களுக்கு ஃபேராக காட்டும். செம்மையான ஒரு கலர். இதில் வந்து கலர்ஸ் இருக்குது, நான் காமிச்சிடறேன் இது என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு. Peacock colour. So இதுதான் ப்ளவுஸ். பல்லு வந்துட்டு யூஸ்வலாக வர மாதிரியே வந்துடும் உங்களுக்கு. சூப்பரான colours. Navy blue offer saree தான். நேவி ப்ளூலேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். க்ரீன் கலர், க்ரீன் கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. அண்ட் ஒன் மோர் வந்துட்டு பிகாக் ப்ளூ. ஆல்ரெடி பார்த்துட்டோமோ பிகாக் ப்ளூவில்? ஓகே, ரெண்டு பீஸ் இருக்குதுல்ல. ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு டூ டபுள் நைன் மட்டும்தான். சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா, ஸோ இதுவே வந்துட்டு ஒன் ஆர் டூ பீசஸ் மேலே எடுத்திங்கன்னா ஸோ இந்த செமி சாஃப்ட் சில்க்கும் அவைலபிள் தான். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், நல்ல ஒரு ரிச் அண்ட் ராயல் லுக் கொடுக்கும் உங்களுக்கு. ரெட் கலரில் சாரோட ஃபுல் வியூ, பீகாக் டிசைன் போட்டிருக்கு இதில். ரிச் ரிச் பல்லு உங்களுக்கு. அண்ட் செம்ம சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். க்ரீன் கலரில் சூப்பரான ஆஃபருங்க, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதில் இன்னொரு கலர் இருக்குது, ப்ளூ கலர் பல்லு அண்ட் டார்க் க்ரீனில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சூப்பரான சாரீஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி ஒர்க்கில் வந்துடுது. க்ரீன் கலரில் பல்லு அண்ட் க்ரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. செம்மையான ஆஃபருங்க, அள்ளிக்கோங்க. அண்ட் ராமா க்ரீனில் உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் ப்ளூ கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சூப்பரான சாரீஸ். கலெக்ஷன்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா ஆஃபர் ரொம்ப ஸ்டாக்கெல்லாம் கிடையாது. நம்ம இப்போ கொஞ்சம் பீசஸ் இருக்கனால கிளியர் பண்ணுறோம். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க்கில் இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் வந்துடுது. லினன் காட்டன் பேஸில் தான் இருக்கும் இது. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு. இது வந்துட்டு பல்லு. இதுதான் சாரோட ஃபுல் வியூ. இந்த மாதிரி தான் இருக்கும். எந்த சாரி எடுத்தாலும் டூ டபுள் நைன் மட்டும்தான். இதுவே ரெண்டு சாரி எடுத்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். இதெல்லாம் linen cotton base. Contrast colour blouse வந்துடும். அண்ட் பல்லு வந்து இதில் இந்த சைடு பல்லு கொடுத்துருக்கு. ஆஃபர் சேல் தான், அருமையான ஆஃபர், அட்டகாசமான ஆஃபர் தான் இது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷனும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. இந்த சாரியில் ஃபிகர்ஸ் இருக்குது. இதில் சூப்பரான பல்லு. ஆனால் கலர் பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது வந்து ப்ளவுஸ். கலர் எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த கலர்லாம் செம்ம சூப்பரான கலர். எல்லாமே சிங்கிள் பீஸ் தாங்க இருக்குது. நான் நிறைய ஸ்டாக் நம்ம எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ சேலாக சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஆஃபரில் போட்டுடலாம், போட்டாச்சு. க்ரீன் கலர், சூப்பரான க்ரீனில் அழகாக கிளாசிக்கல் டான்ஸ் வந்துடுது. இது வந்து ப்ளவுஸ். இது வந்துட்டு உங்களுக்கு பல்லு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னில் இது வந்து ஒரு க்ரீன், ஒரு மாதிரி டார்க் க்ரீனில் ஃபிகர்ஸ் இருக்குது. இது வந்துட்டு பல்லு, கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு வந்துடுது. சின்னதாக மிஸ்பிரிண்ட்ஸ் இருக்கும். அது வந்துட்டு உங்களுக்கு ஸ்டஃப் பண்ணுற இடத்துல உள்ளார போயிடும், வெளியில் தெரியாது. ஸோ இந்த சாரியோட இது இந்த கலெக்ஷன் ஓவர். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது சாஃப்ட் பூனம். சூப்பரான சாஃப்ட் பூனம். இது ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் இல்லைங்களா? இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது இந்த பூனம் வந்துட்டு. இது ஒயின் கலர் வித் ப்ளூ கலரில் சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸ். கிஃப்ட் பர்பஸ்க்கு வாங்குறீங்கன்னா தாராளமாக இதை வாங்கலாம். ஏன்னா இந்த அமௌண்ட்டுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எனக்கே கிடைக்காது. ஸோ இதில் வரக்கூடிய வயலட் வித் க்ரீன் கலர், இதுவுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் தான் ப்ளவுஸ் வந்துடும். பல்லு ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. And one more yellow with green colour, mustard yellow with green colour. இதில் வேறு இருக்கா? ஓகே, இன்னொன்று க்ரீன் வித்து ம் கான்ட்ராஸ்ட் கலர் தான் உங்களுக்கு. க்ரீன் கலர் தான் ப்ளவுஸ் வந்துடும்.
க்ரீன் வித் ப்ளூ சூப்பராக இருக்குங்க. அட்ராக்டிவாக இருக்குது இந்த கலர். ஸோ ப்ளூ கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சூப்பரான சாரீஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது மிக்கி மவுஸ் அந்த ஃபிகர்ஸ் பொம்மை படம் போட்டது ரொம்ப அழகாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது அண்ட் பல்லு வந்துடுது. சாஃப்டான பூனம் அண்ட் சிக்கு கலரில் இந்த கலருமே உங்களுக்கு சூப்பரான கலருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் இது. சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லைங்களா? ஸோ இதில் இன்னொரு கலர் மட்டும் இருக்குது, ரெட்டு. ரெட் கலரில் ரெட் கலரில் உங்களுக்கு டார்க் கலர்லேயே ப்ளவுஸ். இது வந்து ப்ளவுஸ், இது வந்து பல்லு. சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக் வந்து நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் ஃபேப்ரிக். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக்குங்க. பிளாக் கலர். இந்த பூனம்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அழகாக இருக்கும். ஒயிட் கலரில் இந்த டிசைன் கொடுத்தாங்க. எல்லாம் பிராண்டட் சாரி. பல்லு அண்ட் இது வந்து ப்ளவுஸ். இது வந்து கலர்ஸ் கூட இருக்குது. இது வந்து ப்ரௌன் கலர், சேம் அதே மாதிரி தான் ப்ளவுஸ் இருக்கும். அண்ட் இது வந்து ஒயின் கலர். நீங்கள் மேக்ஸி ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணுறதா இருந்தால் சூப்பராக இருக்கும். இந்த ஃபேப்ரிக்கும் ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. ஒயின் கலர் அண்ட் இது வந்து ராமா க்ரீன் வித்து ஒயிட் கலரில் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் போட்டிருக்கு. இந்த சாரிக்கு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் வந்துடுது அண்ட் பல்லுவும் இருக்கும். இதுதான் பல்லு. சாரிக்கு வரக்கூடிய பல்லு க்ரீன் கலர் தான். வீடியோவில் ப்ளூ மாதிரி தெரியுதா? க்ரீன் சூப்பராக இருக்கும். எல்லா சாரியுமே செம சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ரெயின்போ டிசைனில் ஒரு ப்ரௌன் கலர் மட்டும் இருக்குது. இதுக்கு வந்துட்டு இதுதான் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் இருக்குது. சூப்பரான சாரீஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்டம்பர் க்ரீனில் மார்பிள் பூனம். இந்த சாரிக்கு இது வந்து பல்லு உங்களுக்கு, இது வந்து ப்ளவுஸ். சூப்பரான கலெக்ஷன். இந்த ப்ரைஸ் நான் சொல்கிறதா எனக்கே கிடைக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Black and red colour combination, சாஃப்டான ஒரு பூனம் ஃபேப்ரிக். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த சாரியோட ப்ளவுஸ் இதுதான். கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் பெரிய டிசைன் வந்துடும். இதுதான் பல்லு. Super designs, Black and red colour combination, ரொம்ப அழகாக.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா crepe saree, Rama green with blue colour pallu and இது வந்து ப்ளவுஸ். இதில் இன்னொரு கலர் கூட இருக்குது, blue with pink colour. Blue with pink உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் தான். இதில் ப்ளூ கலர்லேயே வந்துடுதுங்களா? ப்ளூ கலர்லேயே ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்து. அண்ட் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஆஷ் கலரில் கிரேப் மெட்டீரியல் தான் இது. நல்லா ஷைனிங்காக இருக்குது. ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துட்றாங்க. இதுதான் பல்லு, இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு. இந்த சாரி கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து ப்ளவுஸ். இதுக்கு வர அடுத்து ரோஸ் கலர், சேம் அதே டிசைனில் ரோஸ் கலர். இது வந்து ப்ளவுஸ், இது வந்து பல்லு. சாரோட ஃபுல் அண்ட் இது வந்து சாண்டல் கலர், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுக்கும் இது வந்து பல்லு, ப்ளவுஸ் இந்த இருக்குது ப்ளவுஸ். செம்மையான ஒரு சாரீஸ் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணி, செம்மையான ஒரு ஆஃபர் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த ஜிக்ஸாக் பேட்டர்னில் சில கலர்ஸ் மட்டும் நல்லா ஃபாஸ்ட்டாக போச்சு, சில கலர்ஸ் இருக்குது. க்ரீன் கலரில் ப்ளவுஸ், பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ். அண்ட் இது வந்து பல்லு உங்களுக்கு. சாரியோட ஃபுல் வியூ. இதில் வரக்கூடிய கலர்ஸ் பாருங்கள். இதுதான் ப்ளவுஸ், ப்ளூ கலர். இது வந்து ப்ளவுஸ். அண்ட் வந்துட்டு ப்ரௌன் கலர். பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் டிசைன்ஸ் தான் ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். ஸோ மிஸ் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for your love and support friends.